ஒரு நிமிட ஜோதிட விதிக்கு நான் தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம். நம்முடைய ஜாதகத்தை வைத்து நாம் எந்த மாதத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற ஜாதக கட்டத்தை வைத்தே தெரிந்து கொள்ள முடியுமா? முடியும். அதைத்தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே போல நம்முடைய பிறந்த மாதத்தை வைத்து நம்முடைய ஜாதகம் சரியாக எழுதப்பட்டுள்ளதா இல்லை தவறாக எழுதப்பட்டுள்ளதா என்றது அறிய முடியுமா? அதையும் தெரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். சூரியன் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்வார். அதையே தான் நாம மாத பிறப்பாக எடுத்துக்கொள்கிறோம். 12 ராசி, ராசிக்கு ஒரு மாதம், மொத்தம் 12 மாதங்கள் ஆகும் ஒரு வருடத்திற்கு. மலையாளத்துல பார்த்தீங்கன்னா மாதங்களின் பெயரே ராசிகளின் பெயராக வரும். எளிதாக நினைவில் கொள்ள முடியும். இப்ப உங்களுக்கு சித்திரை மாசத்துல சூரியன் எங்கே இருப்பாருன்னு கேட்டா மேசத்துல இருப்பார். வைகாசியில உங்களுக்கு ரிஷபத்துல இருப்பார். ஆனி மாசம் மிதுனத்துல இருப்பார். ஆடி மாதம் கடகத்துல இருப்பார். இந்த போல ஒவ்வொரு மாதத்தை, ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசி கட்டமாக சூரியன் மாறிக்கொண்டே வருவார். இதை மலையாளத்துல சொல்லும் பொழுது மேச மாசம், ரிஷப மாசம், மிதுன மாசம்னே சொல்லுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சூரியன் அந்த ராசி கட்டத்துல இருக்கிறதுனால அந்த மாதத்திற்கு அந்த நம்ம சித்திரை வைகாசிங்கிறது போல அவங்க மேசம் ரிஷபம்னே பெயரை சொல்கிறார்கள். ஆக இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ் மாசம்னா என்னன்னே தெரியாது. ஆக தமிழ் மாசம் இப்போ உங்களுக்கு தெரியல தெரியுது. இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் எந்த ராசி கட்டத்துல நிற்கின்றாரோ அதுவே நீங்கள் பிறந்த மாதமாகும். உதாரணத்திற்கு சூரியன் கடகத்துல நிற்கின்றார் என்றால் நீங்கள் ஆடி மாதத்தில் பிறந்துள்ளீர்கள் என்று அர்த்தமாகும். இதை வைத்து ஜாதகம் சரிதானா என பரிசோதித்துக் கொள்ளலாம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் நீங்க ஆவணி மாதத்துல பிறந்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் எந்த இடத்துல நிக்கணும்? சிம்மத்துல இருக்க வேண்டும். அதே சமயத்துல இப்ப சூரியன் கன்னியில உங்க ஜாதகத்துல இருக்குதுன்னு சொன்னா ஜாதகம் எழுதியது தவறு என நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிய வரும். ஆக நீங்க எந்த மாதத்துல பிறந்திருக்கின்றீர்கள் என்பதை சூரியன் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல உங்களுடைய ஜாதகம் எழுதியது சரிதானா என்பதை உங்களுடைய பிறந்த மாதமும் உங்க ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய வீடும் மேட்ச் ஆகுதாங்கிறத வைத்து நீங்க தெரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்களே, இது ஒரு பால பாடமாகும். ஜோதிடத்துல ஆரம்ப கல்வியாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான விஷயம். இது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.